உங்க இப்ப கிளாஸ்மேட் இப்ப யாராவது நீங்க தொலைபேசியில பேசிக்கிறீங்களா?
இப்போ அடிக்கடி பேசுற அப்துல் காதர் மிஸ்பாஹி பேசுவார்.
ஏகேஎஸ் கிட்ட.
ஆமாம், இந்த நேரத்தும் கூட பேசினார்.
சரி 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 சரி. அதுல ஏதாவது நீங்க மாணவர்களா இருந்தபோது ஏதாவது பசுமையான நினைவுகள், எங்கேயாவது வெளியே போனது?
அதாவது நாங்கள் ஆரம்பம் நாங்கள் வந்த காலத்தில் இத்திஹாதுல் ulama இன்னும் ஒன்று தோற்றி வச்சோம்.
ம் ம் ஓகே ஓகே.
அந்த அப்துல் காதர் மிஸ்பாஹி, நாள்பட்ட சாமானியத்துடைய மர்ம சாதுல்லா ஹசரத்து, நாள்பட்ட முகமது அலி, கடையநல்லூர் அனீபா ஹசரத்து மிஸ்பாஹி, இவங்கெல்லாம் எங்கும்போது நாங்கள் இத்திஹாதுல் உலமான்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தோம்.
ம் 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 ம்.
வார வாரம் போய் ஒவ்வொரு மகன்னாவில் போய் அங்கே தங்கி bayan செஞ்சு இது பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி சரி.
இதை கேள்விப்பட்ட பிறகு நம்ம பள்ளிக்கு வந்தாங்க.
ம் ம்.
பெரியகுளம் சர்புத்தீன் அதை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐட்டும் தொப்பியும் அதே
ஜெய்ஜாண்டிக்கா இருப்பாங்க. ம். கம்பீரமா.
பேட்டை ஜமாத்துல் உலமாவுடைய
ம்
சாதுல்லா ஹசரத் தெரியுமில்ல, ஜமாத்துல் ulama பத்திரிகை ஆசிரியர்
ம் ம் ம்
ஹலீலுர் ரஹ்மான்
ம்.
பேட்டை,
பேட்டை.
சிராஜ் பாக்கவி கீரனூர்,
ம் ம்
இவங்கள் போன்றவர்களெல்லாம் என் பள்ளிக்கு வந்தாங்க.
ம்
வந்து சொல்றாங்க, அதில் நீங்க சின்ன பிள்ளையோ இத்திஹாதுல் உலமாங்கிற ஒரு சபையை நீங்க ஜமாத்தில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அது வேண்டாம், நமக்குள்ளார நம்மெல்லாம் ஜமாத் உலமான்னு ஒரு பேரை வச்சு அதில் இருக்கலாம், இதில் பெரிய பிரிவினையெல்லாம் நீங்கள் நம்ம கொண்டு போக வேண்டாம், அல்ஹம்துலில்லாஹ் ஆட்டினா அப்படியே செஞ்சிருவோம் சொல்லி போட்டு அதை கலைச்சிட்டோம்.
ம் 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 ம். ஆ வேணாம். ம் ம். ஓ, அது வந்து இப்போ ஜமாத்துல் உலமாவுக்கு கீழே எல்லாம் இயங்குவோம்.
அந்த ஜமாத்துல்லா கீழையில நாங்கள் பணியாட்டம் வச்சோம்.
ம். பயணிக்க ஆரம்பிச்சு. ம் ம்
பணியாட்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அதுக்கப்புறம் அடிக்கடி நம்ம பள்ளியில் வந்து இவங்கெல்லாம் வந்து கூட்டம் போட்டுருது, பேசுறது, நாங்கள் வரவழைக்கிறது.
ம் ம் ம்
அப்போ கொஞ்சம் போக போக என்எஸ்என் பாக்கவி,
ம். என்ன சென்பாங்க?
அதான் ஏகே மிஸ்பாஹி, நான் இந்த ஷாகுல் அமீர் ஒரு கிண்டியில் இருந்தானே, இவங்க நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஊராக போகிறது.
ம் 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 ம்
போய் இந்த ஜமாத்து என்ன செய்யுது,
ம். அறிமுகப்படுத்துறது.
அறிமுகப்படுத்தி கமிட்டிகளை சேர்த்துருது, உருவாக்குறது.
ம் ம் ம்
நான் சும்மா இருந்தாலும் என்ன சும்மா இருக்க மாட்டாரு.
ம் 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 ம்
அதில் வாங்க இன்னைக்கு மதுரைக்கு போனான், போயிட்டு வந்து வருமா என்னன்னாங்க, வாங்க தென்காசிக்கு போனான், அங்கே போய் ஜமாத்துகளை இதை பண்ணான், வாங்க காஞ்சிபுரம் போனான்.
ம் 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 ம்
இப்படியே ஒவ்வொரு ஊர்களுக்கும் நாங்கள் போய் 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 இந்த ஜமாத்து சொல்லுவாங்க என்ன செஞ்சோம்,
ம். ஸ்ட்ராங்கான ஒரு அஸ்திவாரம் போட்டிருக்கீங்க.
ஸ்ட்ராங்கான அஸ்திவாரமாக போட்டோம்.
ம் ம் ம்.
இந்த வட்டம் துறைமுக வட்டம், திருவல்லிக்கேணி வட்டாரம், இப்படி ஒவ்வொரு வட்டம் பிரிச்சு யாரு?
துறைமுகம் வட்டாரம். ம் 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 ம்
நாங்க தான். பாக்கி மற்றவங்க செய்யல.
ம்
என்ன நாங்க மிஸ்பா எல்லாம் தான் இந்த வட்டாரத்தை பிரிச்சது.
ம். வட்டாரத்தை பிரிச்சது.
நாங்க எல்லாம் ஒன்னா சேர முடியல, அவங்கவுங்க வட்டாரத்தில் போய் அந்த கூட்டத்தை போட்ட சுலபமா இருக்குமே இங்கிறத.
ம் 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 ம்
ஆனால் ஒவ்வொரு காரியம் நடக்கும்போது மாவட்டத்தில் மாநிலத்தில் அந்த வட்டம் கேட்டுக்கணும், கேட்டு செஞ்சுக்கணும்னு சொல்லி விட ஒரு முடிவெடுத்து நாங்கள் வட்டமாக பிரித்தோம்.
ம். கேட்டுக்கணும். ஆ, ஓகே ஓகே. ஆ.
அப்படி எங்களால் நடந்ததுதான் அதெல்லாம்.
அப்ப நீங்க இருக்கும்போது பிரிச்ச வட்டங்கள் எத்தனை ஞாபகம் இருக்கா?
அதான் சரி ஒரு சுபாக்கம்
திருவல்லிக்கேணி, துறைமுகம், புரசைவாக்கம், கோடம்பாக்கம், ஆ
சொல்லுங்க, கோடம்பாக்கம், இது பழவேற்காடு, காஞ்சிபுரம், இதெல்லாம் நாங்கள் இருக்கும்போது பிரிச்சது தான் அவ்வளோ.
ஆ ஆ, காஞ்சிபுரம். ஆ. ம்.
அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி சரி. ம், சரிங்க சார். ஜமாத்துல் உலமால நீங்க எத்தனை வருஷம் பொருளாளரா இருந்தீங்க?
மாநிலத்தில் 2 வருஷம் இருந்தேன், 2 தடவை 6 வருஷம்.
ம் ம் ம்
மாவட்டத்தில் பல தடவை செயலாளர்கள், தலைவராக, பொருளாளராக அப்படி இருந்திருக்கிறேன்.
ம். பல தடவை பொருளாளர் தலைவர். ம். வட்டாரத்துலேயும் இருந்திருக்கீங்க.
வட்டாரத்திலே இருந்திருக்கிறேன் அதிகமாக.
நீங்க மாநிலத்துல இருந்தப்ப நீங்க செஞ்ச முக்கியமான அப்பாடா இது செஞ்சு முடிச்சாச்சு, இது ஒரு பெரிய ஒரு இது அப்படின்னு சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி சொல்லுங்க சார், என்ன நடந்துச்சு?
அந்த கட்டடம்
ம். ஜமாத்துல் உலமாவுடைய தலைமைச் செயலகம்.
ஜமாத்துடைய கட்டடம் நான் மௌத்தாகிற வரையும் அது பேர் சொல்லக்கூடிய அளவு உண்டாக்கணுங்கிற நாங்கள் நீயத்து வச்சோம்.
ம் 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 ஆ ஆ ம் ம்
நானும் MO Abdul Kader அவங்க நான் சொன்னேன், அதில் நம்ம கைக்கு வந்திருக்குது, யார் யாரெல்லாமோ இப்போ பெரும்பெரும் அறிவாளிகள் மற்றவங்களெல்லாம் வந்து தலைமை தாங்கிட்டு போனாங்க, இதை பற்றி ஒன்றுமே செய்யாம விட்டுட்டாங்க.
ம் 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 ம்.
நம்ம காலத்தில் இதை கண்டிப்பான முறையில் செஞ்சு தூக்கி முடிச்சாகணும் அதற்கு நாங்கள் நிய்யத்து வச்சோம்.
கட்டி தூக்கிடணும். ம் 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 ம்.
அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிரகாரம் எங்களுடைய முயற்சியில் அந்த இதை ஞாபகார்த்தமாக செஞ்சு முடித்த ஒரு பாக்கியம் எங்களுக்கு பின்னால் கிடைச்சிது.
உங்களுடைய ம். இப்ப சமீபத்துல அந்த கட்டடத்துக்கு போயிருக்கீங்களா, அந்த பில்டிங்க்கு?
ஆமாம், போனேன்.
ஆ
இப்போ மறுபடி நம்மாட்டே உலமாக்கள் நிறைய பேர் நமக்கு தெரியும், அறிமுகமானவங்க தான் சொன்னாங்க.
ஆ. ம் ம் ம்
அதில் நீங்களே இன்னும் இதா இருங்களேன் பொருளாதாரா, ஏன்னா 2 வருஷமா நீங்க உங்களுடைய பாக்கியத்தினால இது கட்டடம் முடிஞ்சு இன்னும் இருங்கணும் ஒரு இருங்க, நம்மளாட்டி முடியாது.
<laughs> ம். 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 ம்.
வந்துட்டு போவா வந்துட்டு போகிறதுக்குள்ள தாக்கத்தை நமக்கு இல்லை.
ம்.
அப்போ உடல் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு போச்சு.
ம். ம்.
அதனால வேற யாராவது நிக்கட்டும், மற்றவங்க வந்து இந்த கட்டடத்தை பரிபூர்ண பண்ணிக்கட்டும் அப்படியே விட்டுட்டு வந்ததுதான்.
ம். ம்.
போவேன் ஒவ்வொரு தடவையும் கூப்பிடும்போது ஓயம் கூப்பிடுவாரு, அதற்கு வாங்க இந்த மாதிரி இந்த கட்டடத்தை இது பண்ணணும், அங்கே போகணும், சில பேர்கள் நம்ம பார்க்கலாம் வாங்க மதுரைக்குன்னு கூப்பாப்ப உடனே போயிடுவேன்.
ம். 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 ம்.
பஸ்ஸுலையோ ஃபஸ்ட் கிளாஸ்லையோ டிக்கெட்டு போட்டு போயிடுவேன்.
ம். ம். சரி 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 சரி.
இருந்த காலம் வரையும்
ம்.
ஜமாத் உலமாவினுடைய
ம்.
பொருளாதாரத்தில்
ம்.
டிக்கெட்டு போட்டு அதை வாங்கி என் சொந்த காசுல தான்.
ம்.
இங்கேயும் அப்படித்தான்.
ம்.
இந்த ஜமாத் உலமாவுக்கு நான் பாடுபடும் போது அப்படித்தான் செய்வேன்.
ம். ம். ம்.
அங்கே ஜமாத் உலமாவுக்கு மாநிலத்துக்கு போயிட்டு வரும்போது என்னுடைய சொந்த காசு போட்டு தான்.
இங்கேருந்து மதுரைக்கு சொந்த காசு தான்.
ஆமாம், அது ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்தாலும் படுக்கையாக இருந்தாலும் என்னுடைய டிக்கெட்டுக்கு எப்படி கிடைக்குதோ அதை மாதிரி போட்டுட்டு வந்துடும், காசு வாங்க மாட்டேன்.
ம். ம். சரி சரி சரி. ம். ம்.
அதே மாதிரி பொருளாதாரத்தினுடைய பொருளை
ம். ம்.
செக்யூரிட்டி ஆச்சு இல்லை, இதாச்சு இல்லை, பொருளாதார பணம் வரும் இல்லை, ஒரு பைசா கூட நான் கையில் வைக்க மாட்டேன்,
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம்.
என் பேரில் வைக்க மாட்டேன்.
ம். ம்.
உடனே நீங்கள் வச்சு அந்த பொறுப்பாக தான் பேரு தான் நான் பொருளாதாரத்தை தவிர பணம் நம்ம கையில் இருக்கவே கூடாது.
ம். செக்ரட்டரிகிட்டயோ தலைவர்கிட்டயோ கொடுத்துருவீங்க.
வேலை கொடுப்பேன், ஒரு கூட்டத்தில் பணம் வரும், பொருளாதாரத்தை கொண்டு தருவாங்க, அப்படியே வாங்கி செக்யூரிட்டி கொடுத்துருவேன், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
அங்கேயே இப்படித்தான் என்னுடைய சேவை கடைசி வரையும் இருந்து ஜமாத் உலமாவுக்கு அவ்வளோ பெரிய சேவை செஞ்சோம்.
ம். கொடுத்துருவீங்க. ம். ம்.
இன்ஷா அல்லாஹ்.
ம். ம்.
இன்னும் முடியலைங்கிற கவலை தான்.
ம். ஆனால் வெளியே எல்லா இடத்துக்கும் போகணும்னு ஆசை இருக்குது ஜமாத் உலமா கூட்டத்துக்கெலாம்.
ஆனால் இருக்குது, இப்போ போக முடியல.
உடல்நிலை ஒத்துழைக்கல.
ஆனால் ஆமாம், உடல் நல்லா இருக்கு. அது ஒரு ஆள் தொடக்கி இருக்க வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நடக்கும்போது இடிக்கும்போது வந்து காலகை தள்ளாடும் போது இது
ம். இன்னைக்கும் ஈதுகா பள்ளியில் வந்து எந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்டு தான் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம்.
என்னை கேட்காம செய்ய மாட்டாங்க. ஆமாம், ரெண்டு ஹசரத்துமார்களும் என்ன அணுகாம ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
ஆமாம்,
அப்படி இவ்வளோ ஈதுகா க்ளோஸாக இருக்கிற ஈதுகா பள்ளியில் நீங்கள் முதல்ல வாங்கின சம்பளம் எவ்வளோ?
50 ரூபா.
50 ரூபா. வீடு கொடுத்தாங்க.
வீடு இல்லை, 50 ரூபாவிலே தான்.
அந்த 50 ரூபால தான் வீட்டு வாடகையும் கொடுத்துரும். ம். <laughs>
மற்ற இமாம்களுமா நான் எதுவுமே கேட்கல.
ஆ.
நான் எதுவுமே கேட்கக்கூடாது. என்னுடைய நிஜம் பள்ளி வாசல்ல போய் எனக்கு அதுதான் இதுதான் வீடு தான் அதுதான் அதுதான் கேட்கக்கூடாது.
ம் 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 ம்
உன் கிதுமத்தில் நான் செய்யணும்.
ம் ம்
நீ எனக்கு நீ பாதுகாப்பு தரணும்.
ம் ம்.
என்னையே ஒன்றும் ஒப்படைச்சாச்சே, என்ன நீ ஏற்றுக்க, எனக்குடைய கஷ்டத்தை போக்குன்னு சொல்லிட்டு அல்லாட்ட விட்டுட்டேன்.
Okay okay. இப்போ நீங்கள் வந்து சேரும்போது இதே நியத்தில் தான் வந்து சேர்ந்தீங்களா? இதே பள்ளியில தான் நம்ம கடைசி வரைக்கும் இருக்கணும் நியத்தில் வந்து சேர்ந்தீங்களா?
இதே பள்ளியில இருந்து இதே பள்ளியில மௌத்தாகணும்ங்கிறது தான் என்னுடைய, வேற எங்கேயும் போகக்கூடாது.
ஆ. ம். இல்லை கொஞ்ச நாள் இருந்து பார்ப்போம், செட் ஆகலைன்னா வேற பள்ளி.
அந்த நீயத்தை நான் வைக்கல.
ஆ.
ஒரே பள்ளியில இருந்து ஒரே பள்ளியில மௌத்தாகி
ம் ம்.
நான் போகணும்ங்கிறது அதுலேயே.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். ஏதாவது ஒரு ஷேக்ட பையத் வாங்கின அனுபவம் இருக்கா? இல்லை ஏதாவது தொடர்ந்து நீங்கள் ஏதாவது வலீஃபாக்கள் குறிப்பாக எதுவும் ஓதிக்கிட்டு வர்றீங்களா?
இந்த மாதிரி வசிப்பாக்கன்னா நிறைய நான் ஓதிக்கிட்டு வருவேன்.
ம்.
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது அவ்வளவுக்கும்.
அதில் ஏதாவது ஒரு ஸ்பெஷலான வலீஃபா குறிப்பிட்டு?
யாசின் ஓதுவேன்.
ம்
முபீன் வரும்ல,
ம். 7 முபின் இருக்கு.
7 முபீன்.
ம்
ஃபீ இமாமின் முபீன், ஃபீ இமாமின் முபீன், ஃபீ இமாமின் முபீன், ஃபீ இமாமின் முபீன், ஃபீ imam.
ம்
7 வாட்டி, 7 வாட்டி அல்ஹம்துலில்லாஹ் சூரத்
ம் ம். 7 வாட்டி ஃபி இமாமி முபீன், 7 தடவை அல்ஹம்து சூரா.
சூரா திருப்பி போயிடுது யாசீனுக்கு.
ம். ஆ. யாசினுக்கு.
ஃபீ இமாமின் வந்து பிறகு அது ரெண்டாவது முபீனுக்கு வருவோம்.
ஆ ஆ.
அதே மாதிரி 7 வாட்டி,
ம்.
7 வாட்டி சூரத்தில் ஃபாத்திஹா.
பாத்தியா? ஆ ஆ
மறுபடியும் யாசீனுக்கு போனோம். மூணாவது வாட்டியும் வரும்போது அந்த முபியனை கடந்து 7 7 வாட்டி சொல்லிக்கிட்டே முடிச்சிடணும்.
ஆ. ஆ. ம் ம்
இப்போ நாலாவது முபியன் வந்துட்டேன்னு வைங்க, அதை சொல்லி போட்டு அல்ஹம்தா 7 வாட்டி ஓதணும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் போனோம்.
ஓகே.
அதே மாதிரி அஞ்சாவது முபியனுக்கு வரும்போது பாக்கி ஒவ்வொரு முபியனையும் அல்ஹம்து ஓத வேண்டாம், ஓதியாச்சு.
ம். ஆ ஆ
ரெண்டாவது திரும்பி வந்து அந்த முபியன் முபின்னு சொல்லிக்கிட்டா போதும்.
ஆ. யாசின்ல வந்து ஒரு வலீஃபா சொன்னீங்க. முதல் வலீஃபா என்ன அப்படின்னா,
முபீன்
சலவாத்து 3 தடவை ஓதிக்கணும்.
7 வாட்டி.
சலவாத்து வந்து 7 தடவை ஓதிக்கணும். யாசீன் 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 அப்படிங்கிறத 3 தடவை ஓதிக்கணும்.
ம் 7 வாட்டி.
அதையும் 7 தடவை தான்.
ம்
சலவாத்து 7 தடவை, யாசீன் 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 அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் 7 தடவை ஓதிட்டு யாசீன் சூறாவை நம்ம ஸ்டார்ட் பண்ணி முதல் முபீனை முடிக்கிறோம்.
ம் ம் ம்
முதல் முபீனை ஃபீ இமாமி முபீன், ஃபீ இமாமி முபீன், ஃபீ இமாமி முபீன் 7 தடவை ஓதிடணும்.
ம் அதான்.
அதுக்கு பிறகு வந்து சூரா ஃபாத்திஹா அல்ஹம்து சூறாவை 7 தடவை ஓதிடணும்.
ம் ம்
முடிச்சுட்டு திரும்ப வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து யாசீன் வந்து ஓத ஆரம்பிக்கணும்.
ம்
ஓத ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் முபீனை கடந்து ரெண்டாவது முபீனுக்கு வர்றோம். ரெண்டாவது முபீனை 7 தடவை முபீன் முபீன் வந்து 7 தடவை சொல்லிடணும். அங்க ரெண்டாவது முபீன்ல 7 தடவை சூரா ஃபாத்திஹா ஓதுறோம்.
ஆ ஆ
திரும்ப அகைன் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து யாசின் சூறாவை ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் முபீனு, ரெண்டாவது முபீனு, மூணாவது முபீனை வந்து 7 தடவை.
ம் மூணாவது முபீன் அது சொல்லித்தரணும், 7 வாட்டி சொல்லிட்டு வந்துடணும்.
ஆமா, 7 வாட்டி சொல்லிட்டு அங்க 7 தடவை சூரா ஃபாத்திஹா ஓதிட்டு திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து யாசின் ஓதுறோம்.
ம் ம்
இப்படி 7 முபீனை வந்து நம்ம வந்து முடிக்கிறோம்.
ம்
இதுதான் நீங்க சொன்ன முதல் வலீஃபா, அப்படிதான் ஹசரத்?
ம்
இதனால வந்து என்ன பலன் ஹசரத்?
எல்லா விதமான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றுறான்.
ம்
தின்னு சைத்தானுடைய தீங்கிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறான். செய்வன சூனியத்திலிருந்த இது எல்லாத்தையும் நம்மளை இதாக்கிறான்.
ம் ம்
எதிரிகள் கொஞ்சம் இவர்களுடைய இதுகளிலிருந்து நம்மளை நல்லா காப்பாற்றுறான்.
ம்
எல்லா விதமான நம்மளை அறியாத முறையிலிருந்து ரிசுக்கு அல்லாஹ் நமக்கு லிஸ்ட்டு வாங்கி தர்றான்.
ம் தர்றோம். ம் சரி சரி சரிங்க சார்.
அது கண்கூடா கண்ட பலன்.
ஓகே ஓகே, இன்ஷால்லா. ஆ ம்
போனா இந்த 50 ரூபாட நான் அப்படி வாழ முடியுமா?
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அதுதான் அந்த இதை அவன்கிட்ட பிடிச்சாச்சு, பிடிச்சி வாங்கினு தான் அதான் யாசின்லே இன்னொரு வசீபா
ம் சரி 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 சரி. ம் ம் ம்
ரஹ்மான்.
ம்
யாசின் ஓதிட்டு வருமில்ல, ரஹ்மான் வருது இல்லை, அந்த ரஹ்மான் வந்த இடத்துல கையை மடக்கணும்.
ம் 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 ம்
அல்லாஹு வர்ற இடத்துல இடது கையை மடக்கணும்.
ம் ம்
ரஹ்மான் வர்ற இடத்துல
ம் ம்
மடக்கணும். அல்லாஹுன்னு வந்த இடத்துல மடக்கணும்.
ம் ம்
யாசின்ல மறுபடி ரஹ்மான் வரும்போது மடக்கணும்.
ம்
அப்படி 4 வாட்டி வரும் ரஹ்மான் யாசின் மடக்கணும்.
ம் ம் ம்
அல்லாஹு 3 வாட்டி வரும்.
ம் யாசின்ல.
எதுல? யாசின்ல.
ஆ ம்
முடிஞ்சிருச்சா? தபாரக்க போகணும்.
ம்
தபாரக்க நதி ஓதும்போது
ம்
ரஹ்மான் வரும்போது திறக்கணும்.
ம் கையை ரிலீஸ் பண்ணணும். ஆ
ரஹ்மான் வரும்போது திறக்கணும்.
ம் ஆ
அல்லாஹ் வரும்போது இடகை திறக்கணும்.
திறக்கணும். ம்
ரஹ்மான் வரும்போது திறக்கணும்.
ம்
அல்லாஹ் வரும்போது
இது திறக்கணும்.
திறக்கணும். அதே மாதிரி ரஹ்மான் வரும்போது திறந்துடணும்.
ம் ம் ம்
முடிஞ்சிருச்சு தபாரக்காவில். அதே மாதிரி அல்லாஹு லாஸ்டில் வரும் ஒன்று திறந்துடணும்.
ம் ம் அப்ப தபாரக் யாசீன்ல வந்து 4 ரஹ்மான், 3 allah.
3 அல்லாஹ். ம்
அதே மாதிரி தபாரக்லையும் 4 ரஹ்மான், 3 allah வந்துடுது.
ம் அல்லாஹ்.
மொத்த சூறாக்கள்லையுமே இதுல 4 தடவை 3 தடவையும் வருது, இதுல 4 தடவையும் 3 தடவையும் வருது.
ஆமாம் ஆமாம், அந்த இடத்துல கையை மடக்கி ரஹ்மான் மடக்கணும், அல்லாஹு மடக்கணும்.
சரி சரிங்க சார். இதுல என்ன பலன்?
எல்லா விதமான இதுகள் அதில் அடங்கிடுச்சு.
ம்
சூனியம், சைத்தான், வஞ்சகம், பிணி விதமான இது எல்லா இதுவும் அல்லாஹுடைய எல்லா இதுடைய அருள் இது நம்ம அறியாத முறையில் உள்ள
ம் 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 ம்
பாக்கியங்கள், உதவிகள் எல்லாம் வருது.
ம் ம் எல்லாமே.
சேரானியத்தெல்லாம் இதுல இருந்து அழிஞ்சு போயிடும். அந்த ஏசையில் அதுலேயும் இந்த இதுலேயும்.
ஓ. ம். ஹஜ்ரத், நீங்கள் பட்டம் வாங்கும்போது இங்கே இமாமத்துக்காக வந்து நிர்வாகம் எல்லாம் உங்களை இந்த பள்ளிக்கு கூப்பிடும்போது நீங்கள் மனசில் நினச்சிருந்ததா சொன்னீங்க, இந்த மாதிரி வந்து இமாமத்துக்கு போகிறோம், அதே பள்ளியில் கடைசி வரைக்கும் இமாமத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி துவா கேட்டுட்டு இங்கே இமாமத்தில் வந்து சேர்றீங்க.
ஆம் ஆம் கேட்டேன்.
இப்போ இங்கே வந்து இமாமத்தில் இப்போ இது வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கிறதுல கிட்டத்தட்ட
இது வரைக்கும் இன்ன வரையும் பள்ளியில் தான் இருக்கிறேன்.
45 வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு.
ஆமாம், தௌரியமாக இருக்கிறேன்.
ம். அப்போ நீங்கள் கேட்ட அந்த துவாவுடைய அந்த திருப்தியை வந்து நீங்கள் அடைஞ்சிட்டீங்க.
அல்லாஹ் பரிபூர்ணமாக்கி தந்தான். எனக்கு மன நிம்மதி ஆகிப்போச்சு. என்னுடைய ஹாஜத் அல்லாஹ் அத்தனையும் எனக்கு நிறைவேற்றி தந்தான்.
ம் ம்
கேட்காத இல்லாத வரையும் எனக்கு என்னெல்லாம் தந்தான்.
ம்
சொந்த வீடு தான் தந்தான் தந்தான், சொந்த கடை தான் சொன்ன தந்தான், சொந்த காடு வேணும்னு தான் தந்தான்.
ம் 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 ம். சொந்த கடை, சொந்த காரு, சொந்த வீடு.
எல்லாம் எல்லா பையன் கேட்டது அத்தனையும் தந்தான்.
ம்
கடை தானே கடையும் தந்தான்.
ம் ம். என்ன கடை வச்சுருந்தீங்க?
மல்லிகை கடை ஆரம்பத்தில்
மளிகை கடை. ஆ ஆ. மளிகை கடைன்னா வீட்டுக்கு சாமான் எடுத்து புழங்கிக்கலாம்.
இதேமா சாப்பிடுங்க, அது வேணா பணம் வந்து உடுத்துக்கிட்டே கிடக்குமே.
ம்.
அதை கொஞ்சம் எடுத்தாலும் தெரியாது. கொஞ்சம் கடை கொஞ்சம் மிளகு எடுத்தா தெரியாது, அது குடும்ப செலவாக போய்கிட்டு இருக்கும்.
கண்டிப்பா. ம் ம்
அதனால எவன்டி கையை எந்தவோ கால் எந்தவோ முடியாது நமக்கு.
ம் ம்.
நம்மக்கிட்ட இருந்து ஓசியில் வாங்கிட்டு போவானுங்க, புரியுதுங்களா?
<laughs>
அப்படி இருந்த கடையும் தந்தான், அம்மா எல்லாம் தந்தான். இப்போ பால் கடை ஒன்று இருக்குல்ல, நம்ம கடை தானே அது.
ஆ ஆ. சரி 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 சரி.
ம்
மளிகை கடை வந்து இப்போ பால் கடையாக மாறி இருக்கு.
ம் ஆமாம்.
யார் பார்த்துக்கிறாங்க அதை?
பேரன் பிலாலி பிலாலி.
பேரன் பார்த்து. அப்படின்னா இமாமத்தில் இருந்துக்கிட்டே பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் வந்து ஒரு தன்னிறைவாக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ்.
எல்லா விதமான வகையிலையும் allah திருப்தி தந்து எல்லா பொருளாதாரத்துடைய வர்க்கத்தையும் allah தந்தான் இமாமத்துடைய வேலையின் மூலமாக.
ம் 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 ம். இமாமத்து மூலியமா அதனுடைய பரக்கத்தை ஒரு வியாபாரத்தை தொடங்கி அதிலிருந்து வந்த பரக்கத்து மூலமா நல்லா தன்னிறைவா இருக்கீங்க.
வர பர்க்கத்தை வியாபாரத்தையும் தந்தான், அத்தனையும் தந்தான். ம் ஆமாம், கண்ணுமா இருக்கிறேன்.
இமாமா இருந்தா அது இல்லை இது இல்லை அந்த மாதிரி.
மக்கள் இடத்துல அவ்வளோ பெரிய இதாக இருக்கிறாங்க. என்ன எவ்வளவு கண்ணியமான முறையில் நம்மளை கண்டா ரொம்ப தங்க பண்ணக்கூடிய அளவுக்குள்ள ஒரு இதை கிருபையால் தான் நமக்கு தந்தான்.
ஆ ம் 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 ம்.
மக்கள் பார்க்கும்போது நம்மளோட ஹசத்து வர்றாங்க இது பண்ணாங்களான்னு சொல்லி போட்டு நம்ம சாதாரண ஒரு இல்லை பெரிய கோடி சமண மாதிரி உள்ள நிலை அவங்களுக்கு அல்லா மனுஷன் நம்மளை காட்டி கொடுத்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் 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 ம். காட்டி கொடுக்குறான். ம். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அந்த அளவு தான் இது வரையும் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம் இன்ன வரையும்.
ம் ம் ம்
ஆமாம், நம்ம இப்போ வந்த உலமாக்களுக்கு தான் தெரியாது நம்மளுடைய ரகசியம் எல்லாம்.
ம்
ஏன்னா சின்ன பிள்ளையா இன்னும் அவங்க பெரிய உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும் நம்மளை பற்றி, அது எப்படி இருப்பாங்க என்னங்கிறதெல்லாம்.
ம் ம் ம்
இப்போ வந்தான்னா நமக்கு பின்னால் வந்த பிள்ளைய தானே, நம்மளுடைய ரகசியத்தெல்லாம் அவங்களுக்கு தெரிய முடியாது.
ம் ம்
சலாம் கூட சொல்ல மாட்டாங்க யாரு.
இப்போ உள்ளவங்களாம்
இப்போ உள்ள உலமாக்க நமக்கு வீட்டில் போகும்போது பாரு அப்படியே போவோம், சலாம் கூட. அதாவது பெரிய மனுஷன் போகிறாங்களே, ஒரு சலாம் இஸ்லாமனை எதிர்த்து கண்ணு தெரியல. ஒரு பழைய காலத்து உள்ள வர்றாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தால் ஜமாத்துல் மாத்து இவ்வளோ தியாகம் செஞ்சிருக்காரு, ஜமாத்தில் வளர்த்துருவராச்சு, ஜமாத்துல் மாவோட பொருளாளராக இருந்தாரு தெரியல பிள்ளைகளுக்கு.
இப்படி இவ்வளோ காலமா அதை தெரிவிக்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம்.
அல்ஹம்துலில்லாஹ்.